இந்த அபிராமிக்கு கிடைச்ச தண்டனை சரியா தவறாங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஆனா என்ன கேட்டா வந்து அவளுக்கு கிடைச்ச தண்டனை சரின்னு தான் சொல்லுவேன். ஜட்ஜையாவுக்கு ஒரு சல்யூட் அடிச்சுக்கிறேன். ஏன்னா அவர் கொடுத்த தண்டனை சரிதான். அதாவது வந்து ஒரு 5 நிமிஷம் சுகத்துக்காக, ஒரு கள்ளக்காதலுக்காக 10 மாசம் சுமந்து பெத்து வளர்த்து பால் ஊட்டி, நீ இந்த மார்பில் தானடி பால் ஊட்டி வளர்த்துருப்ப. எப்படி உனக்கு அந்த 2 முத்துக்களை கொல்ல உனக்கு மனசு வந்துச்சு? நீ எல்லாம் வந்துடி அணு அணுவா உன்னுடைய நாடி நரம்புகள் அணு அணுவா அப்படியே குறைஞ்சு சித்திரவதை பட்டு உன் உயிர் போற நேரத்துக்கு உனக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும். அப்ப தாண்டி அந்த அந்த குழந்தைங்களுடைய அருமை என்னன்னு உனக்கு தெரியும். இந்த காலத்துல குழந்தைங்க கிடைக்கிறதே ஒரு அவ்வளோ ஒரு அபூர்வமா இருக்கு. குழந்தை இல்லாம எத்தனை பேர் அப்படியே அலையிறாங்க. டாக்டரு கோயிலுன்னு எத்தனை பேர் இருக்காங்க. கடவுள் அவங்களுக்கெல்லாம் கொடுக்காம உன்னை ஒரு பொண்ணா இந்த பூமியில படைச்சதே கடவுள்கிட்ட நான் வந்து தப்புன்னு தான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் உனக்கு ஒரு கல்யாணம் முடிச்சு ஒரு 2 முத்துக்களை கொடுத்தாரு பாருங்க, அதுவும் தப்புன்னு தான் சொல்லுவேன். ஆனா நீ பெண்கள் இனத்துக்கே கேவலமானவ, ஒரு தாய் இனத்துக்கே கேவலமானவ நீ. ஏன்னா ஒரு விபச்சாரி கூட அவ பிள்ளைகளை வளர்க்கணுங்கிறதுக்காக அவ உடம்ப வித்து பிள்ளைகளை வளர்ப்பான். ஆனா அவ தாண்டி உண்மையான தாய். நீ வந்து தாய் இனத்துக்கே கேவலமானவ தாண்டி நீ. என்ன நீ எல்லாம் வந்து லேஸ்ல செத்துறக்கூடாதுடி, லேஸ்ல உனக்கெல்லாம் தண்டனை கொடுத்துடக்கூடாது. அணு அணுவா அணு அணுவா அணு அணுவா சித்திரவதை பட்டு தான் நீ சொன்னேன் பாரு, நாடி நரம்புகள்லாம் சுருங்கி சாக போற நிலைமையிலையும் வலி தாங்க முடியாம துடிப்ப பாரு, அந்த டயத்துல தாண்டி உனக்கெல்லாம் வந்து தண்டனை கொடுக்கணும். அப்பதான் வலி என்னன்னு உனக்கு தெரியும். பிள்ளைய கொல்றதுக்கு உனக்கு என்னடி ரைட்ஸ் இருக்கு? படைச்ச கடவுளுக்கே வந்து அந்த டைம் வந்தாதாண்டி எடுப்பார். நீ யாருடி உன் 5 நிமிஷம் சோத்துக்காக எந்த தைரியத்துலடி நீ பிள்ளைய நீ கொண்ட? நீ பிள்ளைய கொல்றதுக்கு உனக்கு என்னடி ரைட்ஸ் இருக்கு? நீ எல்லாம் பெண்கள் இனத்துக்கே கேவலமானவடி நீ.